மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று மற்றும் ரவைகள், மகசின் என்பவற்றை விசேட அதிரடிப்படையினர் மீட்டு ஒப்படைத்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்தார். குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள காணி ஒன்றில் புதிதாக வீடு கட்டுமான பணி இடம்பெற்று வருகின்ற நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு பத்து மணி அளவில் அங்கு மலசல கூடத்திற்கு குழி அமைப்பதற்கான நிலத்தை தோண்டும் போது புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் துப்பாக்கி இருப்பதைக் கண்டு விசேட அதிரடிப்படையினருக்கு அறிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட அதிரடிப்படையினர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஐம்பது துப்பாக்கி ரவைகள், இரண்டு மகசீன்களையும் நேற்றிரவு மீட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.